வணக்கம், உங்கள் Maya Astro. எண்ணெய் ஸ்தானம் செய்ய சாஸ்திரப்படி உகந்த நாள் எது என்பதை பார்ப்போம். இப்போது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது என்பது அதற்கான பயன்பாடு என்ன, எண்ணெய் தேய்ச்சி எதுக்காக குளிக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுனால என்ன நமக்கு பயன்பாடுங்கிறதையும் பார்த்துடலாம். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுனால வாதம், பித்தம், சிலோத்தமும் சமப்படும். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுனால மெய், வாய், கண், காது, மூக்கு இந்த ஐந்து இந்திரியங்களும் வலுப்படும். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுனால தலை, முழங்கால், கால் வலுப்பெற்று நற்றொளி உண்டாக்கும். அடுத்தது என் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுனால தலைமுடி வளரும், தலைவலி போகும். அடுத்து இதுதாங்க எண்ணெய் தேய்ச்சி குளிப்பதனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள். சரி, அடுத்தது நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிச்சாகணுங்கிற கட்டாயத்துக்கு ஒரு சில நாட்கள் வர வேண்டிய அமைப்பு உண்டு. தீபாவளி, சுப விசேஷங்கள், அசுப காரியங்கள், இதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா எண்ணெய் தேய்ச்சி குளிச்சாகணுங்கிற கட்டாயத்துக்கு நம்ம வந்துடுறோம். அடுத்தது அதை விட முக்கியமாக உடலில் வறட்சி, தினவு, சொறி, அழுக்கு இவை அதிகப்படும் போது கண்டிப்பாக எண்ணெய் தேய்ச்சி குளிச்சாகணுங்கிற கட்டாயத்துக்கு நம்ம வந்துடுறோம். அப்படி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்போது சாஸ்திரப்படி சாஸ்திர பிரகாரம் எந்தெந்த கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளித்தால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அருகெண்ணெய் அழகழிக்கும் அணியார் திங்கள் ஆகாது, திருக்கருள் செவ்வாய் உயிர் போக்கும், செய்ய புதனில் பொருள் உண்டாம், கருத்தை அழிக்கும் கவின் வியாழன், கைப்பொருள் போக்கும் கனவெள்ளி, பொருத்தமுண்டாம் சனி, எண்ணெய் பேணி மூழ்க வல்லவரே என்கிறது ஜோதிட பாடல். அதாவது இதனுடைய பலன் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளித்தோம்னா அழகு போகும். திங்கக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளித்தோம்னா மன சஞ்சலம் உண்டாகும். செவ்வாய்க்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளித்தோம்னா உடல் உபாதை ஏற்படும். புதன்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளித்தோம்னா கைப்பொருள் வந்து சேரும். அடுத்தது வியாழக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளித்தோம்னா மந்த புத்தி, அதாவது அறிவு மந்தம் ஏற்படும். வெள்ளிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி கு குளித்தோம்னா கைப்பொருள் விரயம்தான் ஆகும், நல்ல பலன் இல்லை. சனிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளித்தோம்னா உடல் ஆரோக்கியம் கூடும் என்கிறது. ஆக சனிக்கிழமை, புதன்கிழமை, திங்கக்கிழமை இந்த மூணு நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாங்க. ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த நாலு நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது அப்படிங்கிறது சாஸ்திரம். சரிங்க, இக்கட்டான சூழ்நிலை, சந்தர்ப்ப சூழ்நிலை, இந்த நாலு நாளே நாங்கள் செய்ய வேண்டி வந்தால் அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில பரிகாரம் பண்ணி நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுக்கலாம். எண்ணெய் இடலாகா வரும் கிழமை தன்னில் எண்ணெயிட வேண்டி இருப்பின் ஞாயிறு பூ, செவ்வாய் மண், வியாழன் அருகு, வெள்ளி நீர். என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு பூ எடுத்து போட்டு தன்னுடைய இஷ்ட தெய்வத்தை வணங்கி எண்ணெய் தேய்ச்சி குளிப்பது பரிகாரம். செவ்வாய்க்கிழமை கொஞ்சம் மண்ணள்ளி போட்டு தன்னுடைய இஷ்ட தெய்வத்தை வணங்கி எண்ணெய் தேய்ச்சி குளிப்பது பரிகாரம். வியாழக்கிழமை கொஞ்சம் அருகம்புல்ல போட்டுங்க தன்னுடைய இஷ்ட தெய்வத்தை வணங்கி எண்ணெய் தேய்ச்சி குளிப்பது சிறப்பு. வெள்ளிக்கிழமை ஒரு சொட்டு நீரை விட்டு தன்னுடைய இஷ்ட தெய்வத்தை வணங்கி நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளித்தா அதுக்கான பரிகாரம். இந்த நாலு நாளும் சந்தர்ப்ப சூழ்நிலை இக்கட்டான சூழ்நிலையில் பயன்படுத்துவது சிறப்பு. அடுத்தது திதி கொடுக்கும் நாட்கள், பிரதமை திதி, விரத காலங்கள். அடுத்தது கிரகண நேரத்தில் நிச்சயமாக எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாதுங்கிறது சாஸ்திரம். சரிங்க, இதுல இந்த நான்கு விஷயங்கள்லுமே வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, எண்ணெய் தேய்ச்சி தவிர்க்க முடியாத சூழ்நிலை ஏற்படும் போது, இக்கட்டான சூழ்நிலை ஏற்படும் போது இதற்கும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், இதற்கும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம்னு கேட்டிங்கன்னா, பரிகாரம் செய்து எண்ணெய் தேய்ச்சி குளித்து கொள்ளலாம். சரி, எப்படி அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வடக்கு முகம் நோக்கி அல்லது கிழக்கு முகம் நோக்கி எண்ணெய் தேய்த்து குளிப்பது இதற்கான பரிகாரம் என்று கூறி மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.